ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to the channel. இது AishwaryaGowtham smart tips. நான் ஐஸ்வர்யா. இன்றைக்கி நீங்கள் இந்த சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, மாங்காய் அறுக்கக்கூடிய நவீன கருவி வந்து நாங்கள் இப்போ கண்டுபிடிச்சிருக்கோம். இது வந்து யூடியூப்பில் பார்த்து தான் கண்டுபிடிச்சோம். கொஞ்சம் கரெக்டாக வரல, ஓரளவுக்கு கரெக்டாக வந்துருக்குது. இது வந்து எப்படி யூஸ் ஆகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். எப்பவுமே நம்ம மாங்காய் அறுக்கும் போது தொரடு வச்சு அறுப்போம், அறுத்ததும் கீழே போயிட்டு விழும். ஒன்று கீழே பெட்ஷீட் வச்சு பிடிக்கிற மாதிரி இருக்கும், இல்லை கவர் ஏதாவது கட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ யூடியூப்பில் பார்த்ததுல இந்த மாதிரி ஒரு வாட்டர் கேனில் வந்து ஹோல்ஸ் போட்டுட்டு அறுத்தோன்னா இதுக்குள்ளவே விழுந்துரும்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதை தான் இப்போ நம்ம ட்ரை பண்ண போகிறோம். ஆல்ரெடி நம்ம பைப் ரெடி பண்ணியாச்சு, வாட்டர் கேனும் செட் பண்ணியாச்சு. இப்போ மாங்காய் எப்படி அறுக்கிறதுன்னு பார்க்கலாம்.
மாங்காய்
அணில் கடித்த மாம்பழம் இருக்குது, அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே தெரியுதா பாருங்கள், உங்களுக்கு நான் காட்டுறேன். தெரியுதா? தெரியுதா?
ஆ.
இப்போ வந்து அதை அறுக்கலாம், ட்ரை பண்ணலாம். அறுக்கிறதுக்கு அறுக்குதா பார்க்கலாம். தொட்டதும் விழுந்து விட்டது. ஆனால் என்னன்னா இந்த பாட்டில் வந்து வெயிட்ல திரும்புது, திரும்பாமல் எடுக்கணும். அப்புறம் ஹோல்ஸ் வந்து கொஞ்சம் இது ஈஸியாக இருக்க முடியும். ஓகே,
ஆ.
நல்லா பழுத்திருக்கு மாம்பழம். ஒரு சைடு கொஞ்சம் சுமாராக இருக்குது. இந்த மாம்பழம்லாம் நம்ம 2 நாள் 3 நாள் வச்சோம்னா பழுத்துரும். இப்போ எப்போ அறுத்தாலுமே இது மாதிரி டம்முன்னு வந்துச்சுன்னா உள்ளே தெரிச்சிரும். கொட்டையை சுற்றி வந்து குழ குழன்னு ஆயிரும். அதுக்கப்புறம் பின்னாடி இருக்கிறது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த வாட்டி அப்படி ஆகாது. நெக்ஸ்ட்டாக இருப்போம். வேறு எங்கே இருக்குது ஓவி?
அதெல்லாம் ஒன்றும் அரம்மா.
இப்போ நம்ம அப்படியே ஒரு 2-3 அறுக்க ட்ரை பண்ணலாம். அறுக்க முடியுதா அப்படின்னு பார்ப்போம். வெயிட்டில் கவுந்துருது.
விட்டிங்களா? ஒன்று ஒன்று விட்டுட்டிங்களா?
ஆ ஆ
கீழே விழுந்துச்சாண்ணா.
வச்சு
மேஜிக் பண்ணிட்டா அப்புறம் கடாப்ரா. பார்த்தீங்களா?
இல்லையா? சின்ன சின்னதாக இது. ஓவி அங்கே கீழே இருக்கு பாரு, நீ போய் அது பறி, நான் கையில் இருக்கு.
சூப்பரா அறுத்துருக்குறம்மா. இதே போல அறுத்து கொடு ஒரு நாலஞ்சு காய். தலைக்கு மேல இருக்குது பாரு.
மாம்பழம்மா மாம்பழம்.
என்னங்க லாக் ஆகல?
இன்னும் கொஞ்சம் முன்னாடி. அங்கே தான் லாக்கு. சூப்பரு. அதான் இருக்காது ஓவி, அதுக்கு தனியாக ஒன்றே ஒன்று தொங்குது இல்லை, அதாரு ஒன்றே ஒன்று தனியாக இருக்குது பாரு. இங்கே இங்கே இதுக்கு முன்னாடியே. இப்போ நீ அறுத்தல, அதுக்கு முன்னாடியே பாரு மேலே ஒன்று. ஆ அதுதான். கொஞ்சம் எய்ம் பண்ணி அந்த வாட்டர் கேனுக்குள்ளே மாட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
கை வலிக்குதுமா.
ஏய், எலக்ட்ரிக் ஈபி கம்பி இருக்குது, அதில் கையை விட்டுற போகிற. தீஞ்சு தரடப்பா போயிடும்.
அதான்
ஆ அறுத்துட்டியா? 2 2 2 2 2 2 2 2 I love you too. அதாம்மா பாட்டில் அந்த சைடு இறங்கிச்சுமா வெயிட்டு. ஏய் பிஞ்சு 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 பிஞ்சு.
பரவாயில்ல போமா.
ஐ நைஸாக ஒரு சின்ன சின்ன மாங்காயெல்லாம் அறுத்துட்டு நான் நிறைய அறுத்தேன்னு சொல்லிக்குவியா? நான்லாம் பெருசு பெருசாக பார்த்து 3 அறுத்தேன். ஆ ஆ
அது டிஸ்டர்பன்ஸா இருக்கே மத்த காய்.
அதுக்கு நீ எடுத்துட்டு வர. அம்மா போதும்மா, எடுமா அதை. வீடியோவை நான் எடுக்காமல் போயிட்டேனே. கொஞ்ச நேரத்தில் குலுக்கி எல்லாத்தையும் விட்டுட்டேன்.
ஒரு கல்லுல ரெண்டு மாங்காய் பாருங்க.
ஒரு மாங்காய் கூட நீ அறுத்தது உருப்படியாக வீடு வந்து சேராது.
பாருங்கன்னு கீழே
ம், அறுக்கிறதெல்லாம் கீழே தள்ளி விட்டீங்கன்னா அப்புறம் எங்கேருந்து மாங்காய் வீட்டுக்கு வரும்? அதுக்கு எதுக்கு இந்த நவீன கருவி? இதுக்கு துரட்டு கொம்புலேயே வச்சு அடிச்சுட்டு போயிடலாமே.
லாக் ஆயிடுச்சு மாங்காய். வெயிட் பண்ணுங்க. உள்ள மாட்டி
கையை அறுத்துக்க போகிற. போதும், எடுத்துரு பாப்பா.
இருமா இருமா இருமாலா.
சூப்பர் தான் இல்லை இதானா? ஆ, இன்னும் கொஞ்சம் கரெக்டாக செஞ்சிட்டோன்னா சூப்பராக இருக்கும். அதான் அந்த குச்சி வந்து தடுக்குது தெரியுதா?
இதுல என்னன்னா ஓவி நம்ம என்ன பண்ணணும்னா, பரவாயில்லைங்க, உண்மையிலேயே இந்த மிஷின் வந்து நல்லாவே வேலை பார்க்குது. ஆனால் இதில் கொஞ்சம் திருத்தங்கள் நம்ம வந்து பண்ண வேண்டியது இருக்குது. இதில் என்ன ஆச்சுன்னா, ஃபஸ்ட்டு இந்த ஹோல்ஸில் வந்து பைப்பு போகலைன்றதுக்காக கொஞ்சம் சூடு ஓவராக பண்ணிவிட்டு அழுத்துனதுனால இந்த இடம் கொஞ்சம் ஒடுங்கின மாதிரி ஆயிடுச்சு. அதே மாதிரி இந்த ஹோல்ஸ் வந்து ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால மாங்காய் உள்ளே விழுந்ததும் வெயிட்டில் வந்து இப்படி திரும்பிடுது. அதனால் இது ரெண்டுமே இல்லாத அளவுக்கு இந்த வாட்டர் கேனை வந்து ஹோல்ஸ் கொஞ்சம் சின்னது பண்ணிவிட்டு இன்னொரு கருவி நம்ம ரெடி பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இதில் வந்து ஒரு 2-3 மாங்காய் ஒன்றா அறுக்க முடியுதா, ஸ்டோர் பண்ண முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி செக் பண்ணலாம். ஆமாம், ஓகே ஓகே, சக்ஸஸ். இவரை வந்து 2 அறுத்துருக்கோம், மூணாவது ஒன்று அறுத்து ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ஏமா
வாட்டர் can. ஆஹா,
நான்.
இப்போ நான் வந்து 2 அறுத்துருக்கிறேன். இது உள்ளேருந்து இந்த மாங்காய் எப்பவுமே நம்ம அறுக்கும் போது எல்லாமே கீழே விழுந்து தான் உடையும். இந்த வாட்டி இதில் அறுக்கிறதுனால நமக்கு சேஃபாக இருக்குது. பழமாக இருந்தாலுமே இதில் அழகாக சேஃபாக வந்துடுது. நம்ம கீழே இறக்கிட்டு எடுத்துக்கலாம். உண்மையிலேயே சொல்லணும்னா இந்த மிஷின் வந்து 100% ஒர்க்கிங்காக இருக்குது. தேவைப்படுறவங்க மாங்காய் மரம், கொய்யா மரம்லாம் இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை செஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிளான இதுதான். இந்த பைப்புக்கு பதிலாக நம்ம வந்து குச்சி வச்சுக்கிட்டோம்னா இன்னுமே ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒரு மூங்கில் குச்சி மாதிரி ஒன்று வாங்கிட்டு வந்து இது உள்ளே போட்டுட்டு ஹோல்ஸ் போட்டுட்டு கம்பி கட்டு கம்பி வச்சு கட்டிட்டோம்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ நான் சொன்ன மாதிரி அந்த திரும்பி கொட்டுற அந்த பிரச்சனை வந்து வராது. ஸோ சொல்ல போனோம்னா இந்த மிஷின் வந்து உண்மையிலேயே சூப்பராக தான் இருக்குது. ஆன்லைனில் நான் பார்த்தேன், மாங்காய் இருக்கிறதுக்கு கட் பண்ணுற அந்த மிஷின் வந்து பார்த்தேன். பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா 600 ரூபா போட்டிருந்தது. 350 ரூபா கிட்ட ஆரம்பித்து 600 ரூபா வரலும், அதுக்கு மேலேயுமே இருந்துச்சு. ஆனால் பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டிலு, ஒரு வேஸ்ட் கொம்பு, இல்லாட்டி ஒரு வேஸ்ட் பைப் வீட்டில் கண்டிப்பாக இருக்கும். அதை வச்சுட்டு இந்த மாதிரி சூப்பராக செஞ்சுக்கலாம். இது யூடியூப் வந்ததுலேருந்து நமக்கு நிறைய விஷயங்கள் வந்து தேவையான விஷயங்கள் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு அந்த அளவுக்கு நாலேஜுக்கு எட்ட மாட்டேங்குது. யூடியூப் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஷார்ட்ஸில் தான் வந்துச்சு. நாங்கள் பார்க்கும்போது ஒரு வாட்டர் கேனில் ஹோல்ஸ் போட்டுட்டு கொம்பு வச்சுட்டு மாங்காய் கொய்யாக்காலாம் இருக்கிற மாதிரி காமிச்சிருந்தாங்க. சரி நம்மளும் செஞ்சு பார்ப்போமேன்னு செஞ்சு பார்த்தோம். இது கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகுது. அதுவும் எங்கள் வீட்டில் இருக்கிற மாங்காய் மரத்தில் நிறைய காய் உச்சியில் தான் இருக்கும். அப்போ எல்லார் வீட்லேயுமே அப்படி தான் இருக்கும். ஆனால் நமக்கு மாடி இருக்கிறதுனால இங்கேருந்து அறுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி இந்த குச்சி வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம AishwaryaGowtham smart tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான டிப்ஸோட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.